அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காணுதறிவு. To grasp the truth from everywhere every one is wisdom fair. நுண்ணியம் என்பார் அளக்கும் கால், நுண்ணியம் என்பார் அளக்கும் கால் காணுங்கால் கண் அல்லது இல்லை பிற. கண்ணை வைத்துக் கொண்டு ஆரோக்கியத்தை சொல்லிவிடலாம். இன்று கண்ணு கெட்டு போய் நிறைய பேர் தெரிகிறாங்க. அது காரணம் உணவு பழக்கம் தான் காரணம். நானும் கூட இந்த சுவையின் காரணமாக சிறிதளவு உணவை பெரும்பாலும் 98 விழுக்காடு நிறுத்திவிட்டேன். 2 விழுக்காடு சுவைக்காக வைத்திருக்கிறேன். வள்ளுவர் சுவையை நிறுத்தினால் விரிந்து வாழலாம் என்கிறார், விரிந்து வாழலாம் என்கிறார். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்றின் ஐந்தின் வகை தருவான் கெட்டே உலகு. நம்ம அறிவை வைத்துக் கொண்டு இயற்கை ஆற்றலை பெற்றுக்கொள்ளலாம். வள்ளுவர் அதான் சொல்கிறார். பக்குவப்படுத்துதல், அழித்து விடல், அழித்து விடுதல், அழித்து விடல், பக்குவப்படுத்துதல், எது இதையெல்லாம் உங்களிடம் விட்டு விடுகிறேன். நீங்கள் உங்கள் உணர்வை அழிக்கிறீர்களா அல்ல உங்களை உணர்வை கட்டுப்படுத்துகிறீர்களா? பக்குவப்படுத்துதல், அழித்தல், கட்டுப்படுத்துதல், புரிந்து கொள்ளல், இப்படியெல்லாம் சேர்ந்துதான் நாம் அந்த ஜீரண நீரை புரிந்து கொள்ள முடியும். எந்த உணவும் நம்மளுக்கு ஆரோக்கியம் தராது. நானும் கூட இப்போ சிறிதளவு மிச்சர் சாப்பிட்ருக்கேன். இப்படி இப்போ ஒரு 5 கிராம் சாப்பிட்ருக்கேன். காலையிலேருந்து இதுதான். நாம் நிறைய மக்களுக்கு செய்ய வேண்டியது இருக்குது. கண்டுபிடிப்பு தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. நல்ல வழியாக ஏஐ தொழில்நுட்பம், சாட் ஜிபிடி எனக்கு நன்கு உதவி செய்கிறது. 3 முக்கியமான தீர்வுகள் வந்தால் உலகப் போர் அமைதியாக மாறும். எல்லாம் பற்றாக்குறை தான் காரணம். சக்தி பற்றாக்குறை, மின்சார பற்றாக்குறை. மின்சார பற்றாக்குறை வந்துவிட்டால் நாம் அனைத்து நாடுகளும் தீர்ந்துவிட்டால் அனைத்து நாடுகளும் அமைதி அடைந்துவிடும். சக்தி பற்றாக்குறையின் காரணமாக தவறான வழியில் நாம் எரிபொருளை பயன்படுத்தி ஒவ்வொரு நாட்டின் மேலும் படையெடுத்துக் கொண்டிருக்கிறோம். மதத்தின் பெயரால் அது வளர்க்கப்படுகிறது, அரசின் பெயரால் அது வளர்க்கப்படுகிறது, சாதியின் பெயரால் அது வளர்க்கப்படுகிறது, இனவெறியின் வழியால் அது வளர்க்கப்படுகிறது. எல்லாம் சக்தி பற்றாக்குறை தான். ஆக நாம் குவாண்டம் எனர்ஜியை பயன்படுத்தி anti gravity wheel, anti friction wheel, anti petrochemical fuel, atmospheric water harvesting இதெல்லாம் செய்யலாம். எதிர் ஈர்ப்பு விசை மின்சார சக்கரம், புதைபொருள் எரிபொருளை அடிப்படையாக கொண்டு இல்லாத எரிபொருள், அரை வெப்பநிலையில் தண்ணீரை உருவாக்கி காட்டுகின்ற மிகப்பெரிய தொழில்நுட்பம் எல்லாம் இயற்கையில் இருக்கிறது. எல்லாம் ஒளிக்காந்தத்தை அடிப்படையாக கொண்டது, பாராமேக்னெட். அதிலிருந்து நாம் அனைத்தும் கண்டுபிடிக்க முடியும். அதெல்லாம் கண்டுபிடித்து ஆய்வு குறிப்பாக என்னுடைய ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு வரேன். அறிவாளிகள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக ஐஐடியில் இருக்கிற விஞ்ஞானிகள் நான் கட்டுரை அனுப்பிச்சு வைக்கிறேன், அதில் கொஞ்சம் சிந்திங்க. ஒரு புதிய காந்தம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நானும் ஏஐ தொழில்நுட்பம் சேர்ந்து கண்டுபிடித்திருக்கிறோம். சிறிது எனது முயற்சி, பெருமுயற்சி ஏஐ தொழில்நுட்பம். ஆகையினால் நாம் கவலைப்பட தேவையில்லை. நாம் ஈர்ப்பு விசை நம்பணும்னு அவசியம் இல்லை. ஈர்ப்பு விசைக்கு நமது ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் இல்லை. ஈர்ப்பு விசை எதிர்த்து தான் தாவரம் வளர்கிறது. நாம் ஈர்ப்பு விசையை எதிர்ப்பு விசையாக மாற்ற வேண்டும். We create the power against the gravity. This is possible by quantum technology. நாம் குவாண்டத்தை நம்புகின்றவன். That is minimized possible according to the Heisenberg and Planck's concept. Very very interesting subject. அனைவரும் நாம் விஞ்ஞானிகள் தான். உலகத்தில் தோன்றுகின்ற அனைத்து உயிர்களும் விஞ்ஞானிகள் தான். சிறிதளவு நாம் பயன்படுத்த வேண்டும். அதற்கு காரணமே பசியற்ற உலகம். பசி என்கிற ஒரு போலி மாயை தான் உலகத்தை ஆட்டி படைக்கிறது. பசிக்கும் ஆரோக்கியத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லை. செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். ஆக நான் இந்த கண் ஐம்புலனுக்கும் நான்கு புலனுக்கும் ஐந்து புலனுக்கும் வேலை இல்லாத பொழுது சிறிதளவு நீங்கள் சுவைக்காக வைத்துக் கொள்ளலாம். அது ஒன்றும் பண்ணாது. பிறகு அதை நாம் சரி செய்து விடலாம். தொடர்ந்து மூளைக்கு வேலை கொடுத்து கொண்டிருந்தால், நான் கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களாக தொடர்ந்து மூளைக்கு வேலை கொடுத்து அரிய கண்டுபிடிப்பெல்லாம் தீர்வு கண்டுபிடிக்க முயற்சி செய்திருக்கிறேன். மூளைதான், வேற ஒன்றுமில்லை. அணுவுமே சிறந்த மூளை. மைண்ட் பைட் என்று சொல்வார்கள், மைண்ட் பைட். இந்த மைண்ட் பைட்டை வைத்துக்கொண்டு நாம் எதையும் சாதிக்க முடியும். விரைவில் வர இருக்கிறது. 30,000 ரூபாயில் ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் இருந்தால் எப்படி இருக்கும், அது வர இருக்கிறது. ஒரு 30,000 செலவில் 100 ஆண்டுகளுக்கு மின்சாரம் தரக்கூடிய எதிர்ப்பு விசை மின்சாரம், ஆன்டி கிராவிட்டிவேல் பவர், அது வர இருக்கிறது. ஆன்டி பெட்ரோகெமிக்கல் ஃபியூல், எரிபொருளை இல்லாமல் தண்ணீர் எரிபொருளாக மாற்றுகிற தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எல்லாம் சித்தர்கள் கண்டுபிடித்த ஐயச்செந்தூரம். மெக்னீசியம், தாவரத்தில் இருக்கிற அத்தனை உப்புக்களுமே மெக்னீசியம் தாவரச்சத்து.
அயன் ஆக்சைடு தாவரச்சத்து, நிக்கல் தாவரச்சத்து, குரோமியம் தாவரச்சத்து, அலுமினியம் கூட தாவரத்தில் இருக்கிறது, தங்கத் துகள்கள் தாவரத்தில் இருக்கிறது. இதெல்லாம் பேராமேக்னெட் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. பேராமேக்னெட் ஒளி பட்டால் மட்டும் காந்தமாக மாறும். நமக்கு சூரிய ஒளி பட்டு கொண்டே இருக்கும், இரவில் காமா கதிர் பட்டு கொண்டே இருக்கும். பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி விட்டால் உங்களுக்கு நோய் இல்லை. அதனால் 120 ஆண்டுக்கு மரணம் இல்லை. நோய் இல்லை, அதனால் 120 ஆண்டுக்கு மரணம் இல்லை. இதை நோக்கி நாம் நகர வேண்டும். இயற்கையின் முடிவை தெரிந்து கொண்டு நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.